வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கரோரா குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம் சீர்காழி பெருமாள் கரோர எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மூர் திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரில் தத்து வரிசைப்படி பாடலில் எழுநூற்றி அறுபத்தி ஆறு ஊனத்தசை தோள்கள் என துவங்கும் சீராழ் தத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருடிலும் சீர்காழி அமர் பெருமான் திருடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பாடல் முருகா பிறவி நோயில் சிக்கி அலையாமல் திருவடி ஞானத்தை தந்து அருள் புரிவாய் என்று எம்பெருமானுடைய திருவடி பெற கடல் பெற பாடப்பெற்ற பாடல். தானத்தன தான தனந்த தானத்தன தான தனந்த தானத்தன தான தனந்த தனதான என்ற சந்த குறிப்புடைய பாடல். பாடலை பார்க்கலாம். ஊனத்தசை தோள்கள் சுமந்த காயப்பொதி மாயம் மிகுந்த ஊசல் சுடு நாறு குரம்பை மறைநாளும் ஓதப்படு நாலு முகன் தன்னால் உற்றிடு கோலம் எழுந்து ஓடி தடுமாறி உழன்று தளர்வாகி கூனி தடியோடு நடந்து ஈனப்படு கோடை மிகுந்த கூளச்சடம் ஈதை உகந்து புவிமீதே கூச பிரமாண பிரபஞ்ச மாய கொடு நோய்கள் அகன்று கோலக்கடலே பெற இன்று அருள்வாயே. சேன குரு கூடலில் அன்று ஞான தமிழ் நூல்கள் பகர்ந்து சேனை சமனோர் கழுவின் கண் மிசையேற தீர திருநீர் புரிந்து மீனக்குடியோன் உடல் துன்று தீமை பிணி தீர உவந்த குருநாதா. காண சிறுமானை நினைந்து ஏனல் புன மீது நடந்து காதல் கிளியோடு மொழிந்து சிலைவேடர் காண காணி கனியாக வளர்ந்து ஞான குரமானை மணந்து காளிப்பதி மேவி உகந்த பெருமாளே. ஆஹா, எப்படி பாட்டு! முதல்ல ஊனத்தசை தோள்கள் மிகுந்த காய சுமந்த காய பொதி மாய மிகுந்த ஊசல் சுடு நாறு குரம்பை மறைநாளும் அப்படின்னு முதல் அடி என்ன சொல்றாருன்னா, அழிந்து போகும் தன்மையுடைய மாமிசம் தோள்கள் இவைகளை சுமக்கும் உடல் சுமை மாயம் மிக்கதும் பதனழியும் தன்மையோடு கூடியதும் ஈற்றில் சுடப்படுவதும் நாறுவதுமான கூடு அல்லது சிறு குடில் வேதம் நான்காலும் ஓதப்படு நாலு முகம் தன்னால் உற்றிடு கோலம் எழுந்து ஓடி தடுமாறி உழன்று தளர்வாய். இந்த உடல் எப்படி இருந்தது? வேதம் நான்காலும் ஓதப்படுகின்ற நான்முகன் பிரம்மனால் ஏற்படுத்தப்பட்டு அழகோடு உருப்பெற்று எழுந்து ஓடியும் தடுமாறியும் திரிந்தும் தளர்வடைந்து கூனி தடியோடு நடந்து ஈனப்படு கோழை மிகுந்த கூளச்சடம் ஈதை உகந்து புவி மீதே கூச பிரமாண பிரபஞ்ச மாய கொடு நோய்கள் அகன்று கோலக்கடலே பெற இன்று அருள்வாயே. குடல் கூனி தடியோடு நடந்து இழிவை தரும் கோழை மிக்க கூளச்சடம் குப்பையான உடலான இதை மகிழ்ந்து பூமியில் கூசும்படியாக நாணம் உறும்படியாக விதி பிரகாரம் செல்வதான இந்த மா உலக மாயத்தில் உண்டாகும் கொடிய நோய்கள் நீங்கி உனது அழகிய திருவடியையே பெறுமாறு இன்று அருள் புரிவாயாகன்னு கேட்கிறார்.
கோலக்கடலே பெற இன்று அருளாய், இன்னைக்கே அருளுன்னு கேட்கிறார். அது ரெண்டாவது பகுதியில் முதல் ரெண்டடி சேன குரு கூடல் அன்று ஞானத்தமிழ் நூல்கள் பகர்ந்து சேனை சமணோர் கழுவின் கண்மிசையேற தீர திருநீர் புரிந்து மீனக்குடியோன் உடல் துன்று தீமை பிணிதீர உகந்த குருநாதா. திருஞான சம்பந்தர் வரலாறு. சேனன் என்னும் பட்டப்பெயர் வைத்திருந்த சமண குருமார்கள் இருந்த கூடலில், அதாவது மதுரையில், அல்லது குரு கூடல் பெருமை வாய்ந்த மதுரையில் அன்று ஞானத்தமிழ் நூல்களாகிய தேவாரப்பாக்களை பாடி கூட்டமான சமணர்களை கழுவின் மேல் ஏறும்படி திடத்தோடு திருநீற்றை தந்து பரப்பி மீன்கொடி என்னும் பாண்டியனுடைய உடலில் சேர்ந்த கொடிய ஜுர நோய் தீர அருட்சுரந்த குருநாதனே. ஈற்றடி. காண சிறுமானை நினைந்து அற்புதம் ஏனல் புன மீது நடந்து காதல் கிளியோடு முடிந்து சிலைவேடர் காண கனியாக வளர்ந்து ஞானக்குரமானை மணந்து காழிப்பதி மேவி உகந்த பெருமாளேன்னு முடிக்கிறார். எப்படி சொல்றார்? வள்ளிமலை காட்டில் இருந்த சிறு மானாகிய வள்ளித்தாயாரை நினைந்து திணைப்பு திணைப்புணத்தின் மீது நடந்து சென்று ஆசைக்கிளியாம் அவளோடு பேசியும் வில்லேந்திய வேடர்கள் காணும்படியாக கனி வெங்கை மரமாய் வளர்ந்து நின்றும் அந்த ஞானமானை குரமானை திருமணம் செய்து சீர்காழி பதியில் அமர்ந்து மகிழும் பெருமாளே கோல கழலே பெற இன்று அருள்வாயன்னு நினைக்கிறார். அப்ப ரெண்டாவது பதில சேனை குருங்கிறார். அதாவது இது ரொம்ப ஒரு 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 புதிய சொல்லாடல். சமண குருமார்களுக்கு சேனன்னு ஒரு பட்டம் இருந்தது, பட்டம் தங்கியிருந்தாங்க. சந்து சேனனும் இந்து சேனனும் தர்ம சேனனும் கருமை சேர் கந்து சேனனும் கனக சேனனும் முதலாகிய பெயர் கொள்ளாங்கிறார் சம்பந்த பெருமான். அதை சொல்றார். குரு கூடல்ங்கிறார். சம்பந்தர் காலத்துல மதுரையில் பாண்டி நாட்டில் சமண குரு குருமாரால் சமண மதம் மிக பரவி இருந்தது. கன்னி நாடெங்கும் இந்த காரமன் காடு மூடி துண்ணினங்கிறார் திருவிளையாடல, திருவிளையாடல் புராணத்துல. அடுத்தது சம்பந்தரோட இந்த லீலை, தீர திருநீர் புரிந்து மீனக்குடியன் உடல் துன்று தீமை பிணி தீர உவந்த குருநாதா. இது ஏற்கனவே படிச்சுக்கோ, நிறைய பாடலாம். அடுத்தது எம்பெருமான் வேங்கை மரமான்றது, கனினா வேங்கை மரம், வள்ளி முன்பு வேங்கை மரமாக முருகவேன்றது, இது ஏற்கனவே திருப்பூரில் படிச்சிருக்கோம். அதே கருத்து தான். எப்படியெல்லாம் ஜீவாத்மாவை தேடி பரமாத்மா சென்றது, வள்ளி உருத்தாங்கிய ஜீவாத்மாவை தேடி முருகன் என்ற பரமாத்மா எப்படி சென்றது அப்படின்னு வள்ளி சன்மார்க்கத்துடைய ஆஹ் உட்கருத்தை இந்த பாடலை நமக்கு நம்ம குருநாதர் எடுத்து வைக்கிறார். இப்போ இந்த பாடல முதல்ல ஊனத்தசை தோள்கள் சுமந்த காய பொதி மாயம் மிகுந்த ஊசல் சுடும் நாரும் குரம்பை. ஊனம்னா குறைவு, குற்றம், தீமை, அழிவு, பழி, என்ன வேணாலும் சொல்லலாம் பொருள். காயம்னா உடம்பு, பொதினா மூட்டை, பொதிந்து வைக்கப்பட்டது. பொதிதல்னா நிறைதல், சேமித்தல், உள்ளடக்குதல், மறைத்தல், பிணித்தல். மாயம்னா மாயை, மாயை உடம்பாயும் உலகப் பொருள்களாயும் நின்று உயிரை கவர்ந்து மயக்குவது. ஊசல்னா பதனழிதல், ஊழல் ஊழல். குரம்பைனா சிறுகுடில் உடல். இந்த உடம்பு ஏழு தாதுக்களால் ஆனது. முழு தாதுக்களால் ஆன கருவிகள் அனைத்தும் பொதிந்து உள்ளது இந்த உடம்பு. இது மாயால் ஆனது. இதை சதம் என நம்புவதற்கு ஊனத்தை தருவது, ஊனப்படுவது.
உடல்ல இருந்து உயிர் பிரிந்தா பதம் கெட்டு போகுது, ஊசி போயிடும். இறுதியில சுடுகாட்டில் சுடப்பட்டு தீநாட்டத்தை தருவது. தந்தையிடமிருந்து தாயின் கருப்பையாகிய நிலத்தில் முளைத்து வளர்ந்து பயிராகி உலகமாகிய பெருநிலத்தில் நாற்று நடப்பட்டு இந்த மனித பயிர் விளைகின்றது. பெண் மயலாகிய கோடையால் வெதும்பி காம குரோதம் முதலிய கலைகளால் மெலிந்து முத்தி கதிர் தோன்றா முன்னம் சாவியாகிறது. மாயையின் காரியங்களாகிய உடம்பும் கண் முதலிய புறக்கருவிகளும் மனம் முதலிய அகக்கருவிகளும் அவற்றால் அறியப்படும் உலகப் பொருள்களும் ஆகிய எல்லாம் பாசப்பொருள்கள் என்பதுதான் தெளிவு. ஆன்மா பாசமாகிய கருவிகளையும் பாசமாகிய உலகப் பொருள்களையும் தனக்கு வேறானவன் உணராம அந்த பொருள்களையே தானமாக மயங்கி அறிகிறது. வேறான அவற்றை தானாக அறிவதால் தனது உண்மை இயல்பை அறியாது போகிறது. பொன்னால் செய்த அணிகலன்கள் உள்ள அழகிய வேலைப்பாடு பொன்னை மறைத்து தன்னுடைய அழகினையே உணரச் செய்து மக்களை மயக்குதல். அது மாதிரி ஆன்மாவை உடம்பும் ஐம்பொறி முதலிய கருவிகரணங்களும் தம் வயப்படுத்தி ஆன்மா தன்னை அறியாதபடி மறைத்து மயங்க செய்து விடுகின்றன. பொன் போல இருப்பது ஆன்மாவின் உண்மை இயல்பு. பொன்னை பொருந்தி நின்று மயக்கும் அழகிய வேலைப்பாடு போன்றவை ஆன்மாவை பொருந்தி நின்று மயக்கும் தனுகரணங்கள். நிலையில்லாத இந்த கருவிகரணங்கள் ஆன்ம அறிவில் நிலையாத உணர்வுகளை எழுப்புவதால் பொய் என்று சொல்லப்பட்டன. பொய் என்பதற்கு நிலையாயதுன்னு பொருள். நிலை பொய் என்பதற்கு நிலையாயதுன்னு தான் பொருள். பொருள் இல்லாதுன்னு கருத்து இல்லை, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது மறைநாளும் ஓதப்படும் நாலு முகம் தன்னால் உற்றிடும் கோலம் எடுத்து. கோலம்னா அழகு, தன்னால்ங்கிற சொல் தன்னால் குறி வந்தது. உறுதல்னா பொருந்தல். நான்கு வேதங்களையும் ஓதுகின்ற நான்முகனாகிய பிரம்மதேவனுக்கு படைப்பு தொழிலை அருளியது பரம்பொருளாகிய சிவம். இந்த உடம்பு மாயையின் துணை கொண்டு பிரம்மதேவனால் படைக்கப்பட்டது. மாயையின் காரியம், அதனால அழகோடு உருப்பெற்று எழுந்தது இந்த உடம்பு. ஓடி தடுமாறி உழன்று தளர்வாய் பதினாறு வயது அடைஞ்சு ஆவி ஈடேறும் வழியினை தேடாம மன்மத பானத்தால் மயங்கி பரத்தேர் நட்பு கொண்டு அவர்களுக்கு கொடுப்பதற்கும் நன்றாக உடுப்பதற்கும் உண்பதற்கும் பொருள் தேட முயன்று அதற்காக நாம் கற்ற கல்வியை இறைவன் திருவுருள் நெறியில் உபயோகிக்காம இன்றிருந்து நாளை எளிய மனிதர்கிட்ட போய் கொடாதவனே பாரியே காரியன் வலியில்லாதவனே விஜயனே விரல் வீமனேன்னு பல வகையாக கலம்பகம் மடல் பரணி கோவை தூ தூது முதலிய பிரபந்தங்கள்லாம் பாடி அவர்களதும் பொருள்களை கொணர்ந்து நல்ல வழியில் செலவழிக்காம பரத்தேர் கொடுத்து மகளிர் போகமே சொர்க்க வாழ்வு என்று மயங்கி கிடந்து பிணிவாய்ப்பட்டு உடம்பு தளருது. இதை அற்புதமாக சொல்றார் அடிகளார். எங்க பழனி திருப்பூர். இத்தாரணிக்குள் மனு வித்தாய் முளைத்து அழுது கேவி கிடந்து மடி மீதில் தவழ்ந்து அடிகள் தத்தா தனத்ததன இட்டே தெருத்தலையில் ஓடி திரிந்து நவ கோடி பிரபந்தங்களை இச்சீர் பயிற்ற வயது எட்டோடும் எட்டு வர வாழ குணங்கள் பயில் கோல பெதும்பேர்களுடன் உடன் உறவாகி இக்கு ஆர் சரத்து மதனுக்கு இழைத்து வெகு வாழ கலம்ப வகை பாடி புகழ்ந்து பல திக்கோடு திக்கு வரை மட்டு ஓடி மிக்க பொருள் தேடி சுகந்த அணை மீதில் துயின்று சுகமிட்டு ஆதரித்து உருகி வட்டார் முளைக்குள் இடை மூழ்கி கிடந்து மயலாகி துளைந்து சில பிணியது மூடி சத்தான புத்தி அது கிட கெட்டே கிடக்க நம்மன் ஓடி தொடர்ந்து குயிர் அப்படின்னு மொத்தமாக அப்படி சொல்றார்.
அடுத்தது கூனி தடியோடு நடந்து தடிகாலாய் உரத்த நடை தளரும் உடம்புனார் அடிகளார். இன்னொரு திருப்புகழ்ல வயதான காலத்துல முதுகு வளைந்து போகும், ரெண்டு கால்களும் உடல் தளர்ச்சியால் நடக்க முடியாமல் போகும். தடி ஒன்றை மூன்றாவது காலாக கொண்டு தடநடை பழகும் நிலை வந்து போகும், நிலை வந்து சேரும். ஈனப்படு கோடை மிகுந்த கூழச்சடம் ஈதே வந்து. ஈனம்னா இழிநிலை, கூழம்னா குப்பை, சடம்னா உடம்பு. இதேங்கிற சொல் தான் ஈதேன்னு முதல் நிலை நின்று வந்தது. உடம்பை இழிநிலைக்கு தள்ளி பயனற்றதாக ஆக்குவது ஸ்லேத்துமம் எனப்படும் கோடை. இது மிகுந்தா தொண்டையில் அடைக்கும், வெளியிலும் வராது, வளவளன்னு கொலகொலன்னு இருக்கும். வளவள என உமிழும் அது கொலகொல என ஒழுகி விழ வாடிங்கிறார் அடிகளார். இன்னொரு திருப்பூர்ல ஐயினால் மிடர் அடைப்புண்டு ஆக்கை விட்டு ஆவியார் போவதேங்கிறார் அப்பர் பெருமான். இப்படி அழிந்து போகிற இந்த உடம்பையை பெரிதாக மதித்து இது வந்த காரணம் எதற்காக என்பதை அருள் நூல்களால் ஆச்சாரிய முகமாக இருந்து கேட்டு தெளிவு பெற்று உய்யும் வழியை தேடாமல் வாழ்வது அறிவீனம் சொல்றார். பிரமாண பிரபஞ்ச மாயக்கொடு நோய்கள் அகன்று. பிரமாண விதி, பிரபஞ்ச மாயை என்பது பிரகிருதி மாயை என்று வழங்கப்படும். அதாவது சுத்த மாயை அசுத்த மாயை இந்த ரெண்டு மாயையோடு பிரகிருதி மாயை என்பது சேர்த்து மூணு மாயை. பிரகிருதி மாயை என்பது தனித்த ஒரு மாயை அல்ல, அது அசுத்த மாயையிலிருந்து தோன்றிய ஒரு காரியம். அசுத்த மாயை மயக்கத்தை செய்யும், அந்த மயக்கம் சிறிதாயே ஆகும். ஆனால் அசுத்த மாயின் காரியமாகிய பிரகிருதி மாயோ பெருமயக்கத்தை தரும். அசுத்த மாயை சுத்த மாயின் உள்ளடங்கி நிற்கும். அதுபோலவே பிரகிருதி மாயை அசுத்த மாயின் உள்ளடங்கி நிற்கும். எனவே சுத்தம் அசுத்தம் பிரகிருதி ஆகிய மும்மாய்களும் முறையே மேலாய், அது எப்படி சொல்றோம், மேலாய் இருப்பது, அதன் உள்ளே இருப்பது, அதற்கும் உள்ளே இருப்பதுன்னு உணர்ந்து கொள்ளணும். நாம் வாழும் இந்த உலகம் தோன்றுவது பிரகிருதி மாயிலிருந்து தான். பிரகிருதி மாயை முக்குண வடிவாக இருக்கும். சாத்விகம், ராஜதம், தாமதம் அப்படிங்கிறது அந்த முக்குணங்கள். மனத்தினை தன்னுள்ளே நுட்பமாய் அடக்கி நிற்கும் அரும்பு நிலை போல பிரகிருதி மாயை அந்த முக்குணங்களையும் சூட்சுமாய் உள்ளடக்கி நிற்கும். எனவே முக்குணங்களும் வெளிப்படாத சூக்குமாய் அடங்கி நிற்கும் நிலைக்குத்தான் பிரகிருதி மாயின் பேர். பிரகிருதி என்ற சொல்லுக்கே காரணம்னு பொருள். இந்த மூன்று குணங்களுக்கும் காரணமாறுதல் பற்றி பிரகிருதின்னு அதை சொல்றோம். தமிழ்ல அதுக்கு பேர் மூலப்பகுதி. பிரகிருதி மாயிலிருந்து ஆன்ம தத்துவங்கள் இருபத்தி நான்கும் அந்த காரணங்கள் நான்கும் தோன்றும். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே ரொம்ப டீட்டெயிலாக படிச்சிருக்கோம். இது ரொம்ப தெளிவாக முன்னாடியே அறப்படி சுரம், சதகம், தாயுமானவர் பாடல்கள்லாம் நீர்க்குமிழி பூண் அமைத்து நின்றாலும் நெல்லாமை பார்க்கும் இடத்து இதன்மேல் பற்று அறுபது என்ன ஆகணும்னு படிச்சிருக்கோம். கந்தங்கள்லாம் சொல்றாரு, நீர்க்குமிழிக்கு நிகரன்பரையாக்கி நில்லாத செல்வம் பார்க்கும் இடத்து அந்தமின் போலும் என்பர் பசித்து வந்து ஏற்கும் அவர்க்கிட எண்ணின் எங்கேனும் எழுந்திருப்பார் வேல்குமரருக்கு அன்பில்லாதவர் ஞானம் மிகவும் நன்றிங்கிறார். அதனால இந்த உடம்பு மேல ஆசை வைத்து உடலை வளர்க்க உண்பதில் ஆசை கொண்டு ஆடை அணிகள் முதலானவற்றை அழகுபடுத்த வேண்டி பொருளை தேடும் முயற்சியில் ஈடுபடுறோம். அதெல்லாம் விட்டுட்டு எல்லாம் அல்ல இறைவன் திருவருளை நாடுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். பரம் ஏது, வினை செய்யும் பயனேது, பதியேது, பசி ஏது, பாசம் ஏது, பக்தி ஏது, அடைகின்ற முக்தி ஏது, அருள் ஏது, பாவ புண்ணியங்கள் ஏது, வரம் ஏது, தவம் ஏது, விரதம் ஏது, ஒன்றும் இல்லை. மனம் விரும்பு உணவு உண்டு நல் வத்திரம் அணிந்து மடமாத தமை நாடி நறுமலர் சூடி விளையாடி மேல் கரவம் மேவ விட்டு முளை தொட்டு வாழ்ந்து அவரோடு கலந்து மகிழ்ந்த சுகமே கண்கண்ட சுகம் இதே கைகண்ட பலன் என்னும் கைவரை கூடாத அருள் தரமேவு சென்னையில் கந்தகோட்டத்து வளர் தடமோங்கு கந்தவேலை தன்முகத் துய்யமணி உள்முகச் சைவமணி சண்முக தெய்வமணிங்கிறார் திருவருட்பால்.
கோலக்கழலே பெற இன்றருள்வாய். கோலம்னா அழகு, கழல்னா கழல் திருவடி குறிக்குது. கழல் என்னும் அணிகலன் போரில் வெற்றி பெறு பெற்றவர்கள் தமது காலில் அணிந்தது. இறைவன் கழல் அணிந்த திருவடி உயிர்களுக்கு இயல்பாகவே அமைந்துள்ள காமம், குரோதம், லோபம், மோ மோகம், மதம், ஆச்சரியம் என்னும் ஆறு பகைகளை அரித்தெறிந்து ஞான வெற்றி தருவது. ஞான வெற்றினா ஞான வெற்றியின் தலைப்பில் திருவாசகத்து ஒரு பகுதியே வருது. அகனமர்ந்து அன்பினராய் அறுபகை செற்று ஐம்புலனும் அடக்கி ஞான புகழ் உடையாருங்கிறார் திருஞான சம்பந்த பெருமான். உயிருக்கு அழகை தருவது இறைவன் திருவடி ஞானம். மனுஷ மனித இனத்திற்கே ஒரு இயல்பு உண்டு. தமக்கு உதவி செய்தவர் ஒருவரை போடும்போது அவரை விட்டுவிட்டு உதவி செய்த அவரின் உறுப்பை போடுவதுதான் இயல்பு. மருத்துவரை பொழுதுக்கிறோன்னு சொல்கிறோம், கைராசிக்காரங்கிறோம். பொருள் உதவி பண்ணவனை கொடுத்து சிவந்தகைங்கிறோம். கையானது தானே தொழிற்படாது, உதவி செய்ததை நினைத்து அவருடைய கை தானே வாழ வைத்ததுன்னு நினைவில் போடுறோம். அதுபோல இறைவனுக்கு வடிவத்தை கற்பித்த தமிழர்கள் அவருடைய கைகளை அபயகரம்னும் வரதகரம்னு போனாங்க. பிறவிக்கடல் அழிந்தும் உயிர்களை அஞ்சாதேன்னு காப்பது அபயகரம், வேண்டுவோருக்கு வேண்டியது அருள்வது வரதகரம். ஆனால் பிறவி பெருங்கடலை நீந்த துணை புரிவது திருவடி தான். பிறவியை கடக்க துணை புரிவதான ஞானத்தை அருள்வது இறைவன் திருவடி தான். எனவேதான் மணிவாச பெருமான் என்ன சொன்னார்? நாதன் தாழ்வாழ்கினார், இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கினார். திருவள்ளுவர் கூட கடவுள் வாழ்த்துல முதல் இடத்தை ஏழு திருக்குறள் பார்க்கல இறைவன் திருவடியை தான் வச்சு அருள்னார். திருவடி ஞானம் என்பது திருவள்ளுவர் ஞானம். இதனை இன்றே அருளுமாறு முருகப்பெருமாட்ட அடிகளார் வேண்டார். அடுத்தது சேன குருகூடல் அன்று ஞான தமிழ் நூல்கள் பகிர்ந்து சேனை சமனூர் கழுவின் மிசையேற கழுவின் கண்மிசையேற தீர திருநீர் புரிந்து மீனக்குடியன் உடல் துன்று தீமை பிணி தீர ஓந்த குருநாதா. சேனன் அல்லது சேனர் என்று பட்ட பெயர் சமண சமய குருமார்களுக்கு வழங்கப்படுவது. சேன குருமார்கள் கூடியிருந்த கூடல் மாநகரத்தில் நிகழ்ந்த கதை இது. பல திருப்பூரில் படிச்சிருக்கோம். அடுத்தது காண சிறுமானை நினைந்து ஏனல் புன மீது நடந்து காதல் கிளியோடு முடிந்து சில வேடர் காண கனியாக வளர்ந்து ஞானக்குரமானை மணந்து. இதை ஏற்கனவே திருப்பூர் சொல்லிருக்கார். நாவலர் பாடிய நூலிசையால் வரு நாரதனால் புகழ் குரமாதை நாடிய காணிடை கூடிய சேவக நாயக மாமையில் உடையவன் என்பார் ஏவினி நேர்வழி திருப்பூர்ல. நாரதன் அன்று சகாயம் முடிந்திட நாயகி பைம்படும் அது தேடி நாணம் அடிந்து உருமாறிய வஞ்சக நாடிய பங்கைய பாதம் நோவ மாற சடம் பட மோகமுடன் குறவானர் குறிஞ்சியின் மிசைய போய் மாமுனிவன் புனர் மான் உதவும் தனிமானை மனம் செய்த பெருமானேனார் பாரணரும் திருப்பூர். அதே மாதிரி வள்ளிநாயகிக்கு கந்தவேள் அருள் புரிந்ததும் பல திருப்பூரில் படிச்சிருக்கோம். பாங்கியும் வேடுவரும் ஏங்கிட மாமுனியும் வெங்கையும் வெங்கையுமாய் மரமினுடன் வாழ்வாய் பாண்டவர் தேட கடவும் நீண்ட பிரான் வருக பாண்டியன் நீரு அணிய மொழிவோனே வேங்கையும் வாரணமும் வேங்கையும் மானும் வளர் வேங்கட மாமையில் உறைவோனே வேண்டிய போது அடியர் வேண்டிய போகம் அது வேண்ட வெறாது உதவும் பெருமாள் என்பார் திருவேங்கட திருப்பூர்ல. வனசரை எங்க வான முகடு உற ஓங்கி ஆசை மயிலோடு பாங்கிமாறு அருகாக மயிலோடு மான்கள் சூழ வள வளரி வள வளரி வேங்கையாகி மலைமிசை தோன்று மாய வடிவோன் என்பார் சீர்காழி திருப்பூர்ல. அதனால இது முருகப்பெருமான் வள்ளி எப்படி பல வடிவங்கள் காட்டி வடிவு காட்டி பிறந்த பெருமாளா வேங்கை மரமா நின்று எப்படியெல்லாம் அந்த வள்ளியை மணந்து கொள்வதற்காக அவர் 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 செய்த காரியங்கள், அவர் செய்த விஷயங்கள் எல்லாம் வள்ளி சிம்பாரத்தில் படிச்சிருக்கோம், பல திருப்பூரில் படிச்சிருக்கோம். அதே கருத்தை தான் இந்த பாடல்லாம் நம்ம குருநாதர் நமக்கு சொல்கிறார். அடுத்தது காழிப்பதி மேவி வந்த பெருமாள். சீர்காழி சோழ நாட்டில் ஒரு திருத்தலம், திருஞான சம்பந்த பெருமாள் அவதாரம் புரிந்து அருளுடைய திருத்தலம். பல விஷயங்கள் இந்த தலத்தை பற்றி படிச்சிருக்கோம். அந்த தலத்தை பெருமாட்டை கேட்கிறார். சீர்காழி மேவிய முருகா, பிறவி நூல் சிக்கி அலையாமல் திருவடி ஞானத்தை தந்த அருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருடும் சீர்காழி பெருமான் திருடும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாகவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர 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 முருகாசனம். எல்லாம் அல்ல பழனியாண்ட பழனாபுரி இறைவனுக்கு அரோகர முருகாசனம். குருநாதர் அருணா பெருமான் திருடைய சரம் சம்சாரம் முருகாசனம்.